வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜனவரி 11. சீர்காழியில் இலவச கண் பரிசோதனை முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளியில், மயிலாடுதுறை மாவட்டம் விழுதுகள் இயக்கம் மற்றும் பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இவர்களுடன் இணைந்து, சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி கல்விக்கூடங்கள் சார்பில் சிறப்பு இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அறிவுடை நம்பி தலைமை ஏற்று வரவேற்புரையாற்றினார். விழுதுகள் இயக்கத்தின் தலைவர் பொறியாளர் ஏ.கே. சரவணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் சமுஇ மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பங்கேற்று கண் பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர் வேலுமணி, முகாம் ஒருங்கிணைப்பாளர் பரமசிவம், 20க்கும் மேற்பட்ட கண் பரிசோதனை செவிலியர்கள் கலந்து கொண்டனர். உதவி தலைமை ஆசிரியர் துளசி ரங்கன், காசி இளங்கோவன், ரமேஷ், சீனுவாசன், கிங்ஸ் நர்சிங் கல்லூரி தாளாளர் ஜான் விக்டர் மற்றும் விழுதுகள் இயக்கத்தினர் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவாக பள்ளியின் உடற்கல்வி இயக்குனரும் உதவி தலைமை ஆசிரியருமான எஸ் முரளிதரன் நன்றி கூறினார். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.